Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷல் வீடியோன்னே சொல்லலாம். உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோன்னு நான் சொல்லுவேன். வீட்டில் வந்து இருக்கிற ஆண்கள் வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் ரொம்ப உழைக்கிறாங்க, பாடுபடுறாங்க, காசு நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனால் வர்ற காசு பணமெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல, சேமிக்க முடியவே இல்லை. சேமிப்பை விட செலவுகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, அதான் நான் சொல்லுவேன். இந்த நெகட்டிவ் எனர்ஜியை போக்குறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதில் ஒரு வழி தான் இந்த Om bowl. இதை வந்து singing bowlனு சொல்லுவாங்க, Om bowlனு சொல்லுவாங்க. இதன் மூலிமா வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை எப்படி நம்ம சரி செய்யலாம், வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் எப்படி குறைக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவுலோட ஷேப் பாருங்கள், பாட்டமில் பாருங்கள், ஃப்ளாட்டாக இல்லை. இது வந்து மெட்டல் வந்து வெண்கலம். இது வந்து ஸ்பான்சர்ட் வீடியோ கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இப்போ வந்து வாங்கியிருக்கேன். சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. வீட்டில் நம்ம பூஜை செய்யும்போது மணி அடிப்போம். அந்த மணி அடிக்கிறதுக்கு பதிலாக இதை கூட நம்ம வீட்டில் ஒலிக்க செய்யலாம். இதை நம்ம ஒலிக்க செய்யும்போது உங்களுக்கு அந்த ஓம் சவுண்ட் வந்து ரீங்காரமாக நம்மளுக்கு கேட்கும். மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். ஒரு நாளைக்கு 3-4 தடவை கூட நீங்கள் வந்து இதை வந்து ரீங்காரம் விட செய்யலாம். ஒவ்வொரு ரூம்லேயும் எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் வந்து இதை சவுண்டு செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடத்துல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே கேன்சல் ஆகிடும். மெடிடேஷனுக்கெல்லாம் இது நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இது யூஸ் பண்ணுறாங்க. இதிலே வந்து ஹேண்ட்மேடும் வருது, மிஷின் மேடும் வருது. இது வந்து மிஷின் மேடு தான். இது இந்த மாதிரி ஹோல் இருந்து இப்படி வந்து இது மிஷின் மேடு. ஹேண்ட்மேடாக இருந்தால் வந்து ஒரு மில்லியன் டைம்ஸ் வந்து அவங்க சுற்றியில் தட்டி அந்த பவுலை வந்து ஷேப்புக்கு கொண்டு வரணுமா. அது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தலைவலி, ஒத்த தலைவலி இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து பெரிய bowl வாங்கி தலை மேலே கவுத்துட்டு அதில் வந்து சவுண்ட் பண்ண வைக்கிறாங்க. அப்போது உடம்புக்குள்ளே அந்த வைப்ரேஷன் எல்லாம் பாஸ் ஆகி அவங்களுக்கு வந்து அது சரியாயிடுதான். நம்ம உடம்புல வந்து எல்லாருக்குமே தெரியும் 7 வகையான சக்ராஸ் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு சக்ரா வந்து இயங்கலைன்னா கண்டிப்பாக நோய் வந்துடும். இந்த வைப்ரேஷன் மூலிமா அந்த சக்கரங்களெல்லாம் நல்லா இயங்க வைக்கலாம் அப்படின்றாங்க. வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி இதை கேன்சல் பண்ணும். இது கீழே ஃப்ளாட்டாக இருக்கிற பவுலெல்லாம் வந்து வாங்கினீங்கன்னா உள்ளே நம்ம தண்ணியை ஊற்றிட்டு இதை நம்ம வைப்ரேட் பண்ண வச்சோன்னா அந்த தண்ணி அப்படியே உள்ளே கொதிக்குது. இதில் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். இது ஷேப் கீழே இப்படி இருக்கறனால நம்ம அதை சுற்றும் போது கூடவே இந்த பவுலும் சுற்றுறதுனால அது வைப்ரேட் ஆகலை. அது வந்து வேறு டைப் ஆஃப் பவுலுன்னு நினைக்கிறேன். இது வந்து singing bowlனு சொல்லுவாங்க.
இது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து பிடிச்சா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1800 ஆகுது. இது வெயிட் கணக்கெல்லாம் கிடையாது, பீஸ் ரேட்டு தான். சேலத்தில் வந்து விஎஸ் செல்வ மாளிகை ஸ்வர்ணபுரியில் இருக்குது இல்லைங்களா? ஏற்கனவே அந்த கடையை நான் ரிவ்யூ போட்டிருக்கேன். அந்த கடையில் இது இருக்குது. இருக்கிறதுலே சின்ன சைஸ் இதுதான். இதை விட பெருசு எல்லாமே இருக்குது. நீங்கள் எது வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் வீட்டில் வந்து நம்ம ஒலிக்க செய்யலாம். இதை எப்படி ஒலிக்க செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை ரெண்டு விதமாக ஒலிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம உள்ளங்கை இப்படி இருக்கணும். இதில் இந்த bowl வச்சுக்கோங்க. ஃபிங்கர்ஸில் டச் பண்ணக்கூடாது. bowl வச்சுட்டு ஓம் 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 இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் தட்டி தட்டி நம்ம கூடயே ஓம் சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இதை சுற்றி செய்யணும். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா ஓம் சவுண்ட் கேட்குது. இதே போல் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒலிக்க செஞ்சிங்கன்னா படிப்படியாக உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே குறைஞ்சிட்டு உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்துடும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இதை நீங்கள் வாங்கி வீட்டில் செய்து பாருங்கள். Thank you.